Hi friends, வாங்க இன்றைய அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம கத்திரிக்காவை அறுவடை பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் செடி இப்போ மறுபடியுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கட்டையாக வருதுங்க. இப்போ முதல்ல இருந்த சிறு சிறப்பு ம மறுபடியும் இப்போ இப்போ காய் கொடுத்து கொடுத்து இப்போ செடி கொஞ்சம் முத்தின மாதிரி ஆயிடுச்சுங்க. இலைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து நான் என்ன பிளான் போட்டிருக்கிறேன்னா, கத்திரி ரகத்திலே ஒரு அஞ்சு வகையான கத்திரி ரகம் நடலான்ட்டு ஒரு ஐடியா போட்டு வச்சுருக்குறேங்க. ஏன்னா கத்திரி ரகத்தில் நிறைய யூடியூப்பில் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் அறுவடை பார்த்தோம்னா அதில் பார்த்திங்கன்னா நிறைய அவங்கவுங்க வெரைட்டி வெரைட்டியாக வெரைட்டி வெரைட்டியாக கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஆசை வந்துடுச்சுங்க. நாம்பளும் இது மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஆவலை தூண்டி இருக்குதுங்க. ஆசைன்றதை விட ஆவலை தூண்டி இருக்குதுங்க. அதை வந்து நம்மளுடைய மாடி தோட்டத்துலேயும் அடுத்த தடவை ஆடிப்பட்டத்தில் நாமளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் நினச்சிருக்குறேங்க. என்ன வகை கிடைச்சாலும் ஒரு அஞ்சு வகை போடலாம், நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும் மாடி தோட்டத்தில் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்குறேங்க. ஏன்னா இப்போ வந்து சே சேனலும் இதை நம்பி போடுறதுனால நாம்ளும் கொஞ்சம் வித்தியாசத்தை படுத்தினா தான் நம்மளுடைய சேனலும் நல்லா போகும். ரெண்டாவது நம்மளுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த முடிவை நான் எடுத்துருக்குறேங்க. ஏன்னா நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் வளரணும் இல்லைங்க, ஒரே மாதிரி இருக்க முடியாதுன்றதுனால இந்த முடிவை எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் ரகத்தை பார்த்து எனக்கு ரொம்ப ஆவலை தூண்டிடுச்சுங்க. ஏன்னா இந்த முறை வந்து நான் ஒரே ரகமாக போட்டேன். இதுக்கு முன்னே இப்போ போட்டிருந்தாலுமே அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரே ரகம்தாங்க போடுவேன். வெரைட்டி வெரைட்டியாக நான் இந்த கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறத பண்ணலை, இது வரைக்கும் பண்ணலை. அதுதான் அடுத்த தடவை அதை ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்க புடலங்காவை அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது குட்டி புடலைங்க. இதே ர மூணு வெரைட்டியாக அந்த புடலங்காய் விதை மாட்டிடுச்சு. அப்படி தான் சொல்லணுங்க. ஏன்னா நீட்டமும் இருக்குது, தப்பமும் இருக்குது, குட்டியும் இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக காய் எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் வாசம்னா புடலங்காய் வாசம் சூப்பராக இருக்குதுங்க. எதுக்கு இந்த வாசத்தை பற்றி நான் சொல்கிறேன்னா, எனக்கு இந்த புடலங்காய் ஸ்மெல்லே எனக்கு ஃபஸ்ட்லாம் பிடிக்காதுங்க. நான் மாடி தோட்டத்தில் எப்போ புடலங்காய் விளைய ஆரம்பித்தேனோ அப்போ வந்து எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. ஏன்னா நாம்ளே நட்டு நாம் விளைஞ்சி சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு வேறையாக இருக்குதுங்க. இது பாருங்கள், நீட்டாக புடலைங்க. கல் கட்டி விட்டு இவ்வளோ நீட்டு நான் வளர்த்திருக்கிறேங்க. கல் கட்டி விட்டேங்க, சுருண்டுக்குச்சு. சரி பார்க்கலாம் எவ்வளோ நீட்டு வருது பார்க்கலான்னு சொல்லி கட்டி விட்டேங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு நீளமாக தாங்க வந்திருக்கு.
இப்போ வந்து மாடி தோட்டத்தை அக்கம் பக்கம் பார்க்குறவங்க கூட பரவாயில்லைங்க, காய் நல்லா விடுது, காய் நல்லா அறுவடை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இப்போ வந்து காய் நல்லா கொடுக்குதுங்க. நாம்ளே விளைஞ்சி நாம்ளே சாப்பிட்ற திருப்தி அது வேறு லெவலுங்க. பரவாயில்ல, நீங்கள் வந்து நல்லா இதை எடுத்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதுக்கு வேலை செய்கிறதோ இதுக்கு தண்ணி விட்றதோ நான் பெரிய விஷயமாகவே எடுத்துக்கிறது இல்லைங்க. பீக்கங்காய் பிஞ்சு பாருங்கள், இன்னும் ரெடியாக விட்டுருக்குது பாருங்கள். அடுத்த அறுவடைக்கு அதுவும் வந்துடுங்க. பாருங்கள், பாவக்காய் கொடி இன்னுமே சூப்பராக இருக்குது. எவ்வளோ செருக்கான வெள்ளை பாவக்காய் பாருங்கள். இன்னும் பிஞ்சு விட்டுருக்குது பாருங்கள், புடலங்காய் பிஞ்சு பாருங்கள். விட்டா முத்திரும் போல இருக்குது புடலங்காய். அவ்வளோ அழகாக குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். ஒரு தக்காளி எடுத்துக்கலாங்க, தக்காளி ஒன்று விட்ருக்கு. பீக்கங்காய் பிஞ்சும் நிறைய விட்ருக்குதுங்க. வாங்க அடுத்தது வந்து கொத்தவரங்காயை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து அறுவடையை கண் நல்லா செ குளிர பார்க்கட்டும் அப்படின்றதுனால இன்றைக்கி காய் அறுவடையை பற்றி மட்டும்தாங்க இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஏன்னா எனக்கே இன்றைக்கி வந்து என்னுடைய அறுவடையை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இத்தனை இத்தனை தடவை அறுவடையிலையும் நல்லா ஒரு செழுமையான அறுவடை கொடுத்துருக்குதுங்க இந்த பேட்ச். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தில் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணணுன்றதுனாலே நான் வந்து இன்றைக்கி வேறு எந்த டாப்பிக்குமே நான் பேசலைங்க. எனக்கு ஒரே ஒரு டாபிக் எதுனா, நம்மளுடைய முயற்சியும் இந்த அளவுக்கு வெற்றி அடையுது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் நினச்சி பார்க்கலைங்க. ஃபஸ்ட்டுலாம் மாடி தோட்டம் தான் ஆரம்பிக்கும் போதெல்லாம் எனக்கு இவ்வளோ இப்படி இவ்வளோ காய் விடும், இவ்வளோ நாம் அதில் ஒரு யூடியூப் சேனலே ஆரம்பிக்கிற அளவுக்கு நாம் அதில் வருவோம் அப்படின்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. ஆனால் இப்போ எல்லாமே நடக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதுக்கு எல்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய என்கரேஜ்மெண்ட்டும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணங்க. ஒருத்தரை வந்து தூக்கி விட்றதுக்கு உண்மையிலே அதுக்கு ஒரு நல்ல மனசு வேணுங்க. அது என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புதுசாக வர்றவங்களுக்கும் வரவேற்க ரெடியாக இருக்கிறேங்க. அந்த மாதிரி என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றிங்க. அவ்வளோதாங்க. அறு கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இதை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க செடியை இன்றைக்கி. ஏன்னா கொலை வரைக்குமே போயிடுச்சுங்க காய். இன்னும் இதுக்கு மேலேயும் இதை விடக்கூடாது போதும் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இப்போ அறுவடை பார்த்திங்கன்னா நான் வளைச்சி பறிக்கிறேங்க.
ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து காய் அறுவடை பண்ணினே ரொம்ப சந்தோஷத்தோடு உங்கள்கிட்ட இந்த என்னுடைய யூடியூப் சேனலை பற்றி ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை வீடியோவில் வீடியோ ஒன்று போட்டிருக்கேங்க. தைப்பட்டம் இனிதே ஆரம்பம்னு சொல்லி போட்டிருக்கிறேங்க. மண்கலவையும் அதில் காமிச்சிருக்கிறேங்க. விதை ஊன்றதையும் காமிச்சிருக்கேன். நான் எப்படி செடி நடுறதும் காமிச்சிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேங்க, பார்த்துக்குங்க. ஏன்னா எப்படி இவங்க மண்கலவை கலக்கிறாங்கன்றது உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அதை நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேங்க, பாருங்கள். பார்த்து அந்த வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. உங்களை நம்பி தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் சிரமம் பார்க்காத அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய தொடர்ந்து அதோட வீடியோ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குதுங்க வீடியோங்க. நீங்கள் ஆதரவு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு என்னுடைய வீடியோங்க. இப்போ வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கோசம் நான் வந்து இப்போ போடுறேங்க. பதினோரு மணிக்கு வெள்ளிக்கிழமையும் இந்த வீடியோ வருங்க இதுக்கு மேலே. ஏன்னா நிறைய வீடியோ இருக்கிறதுனால சரி தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு நான் வந்திருக்கிறேங்க. அதனால் வெள்ளிக்கிழமையும் பதினோரு மணிக்கு வருங்க, பார்த்து சப்போர்ட் கொடுங்க. பாருங்கள், செடி இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாவக்காயெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு அறுவடைக்கே வருங்க. அந்த அளவுக்கு கொடி வந்து இன்னும் பழுக்கலைங்க. இதில் புது கொடியும் கலந்துருக்குதுங்க. பொல்லங்காவும் அப்படிதாங்க, புது கொடியும் கலந்துருக்குது. எல்லாமே வந்து பழைய கொடியும் புது கொடியும் கலந்து மிங்கிளாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரே கொடி தான் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. நான் பேட்ச் பை பேட்சாக நட்டதுனால அப்படி கலந்துருக்குதுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். கொத்தவரங்காய், கத்திரிக்காய் ஒரு ஒன்றரை கிலோ வருங்க. பொல்லங்காய் பாருங்கள், தட்டு நிறைஞ்சிடுச்சுங்க. அஞ்சு கிலோ குறையாதுங்க, அவ்வளோ பொல்லங்காய் இருக்குதுங்க இன்றைக்கி. செம பொல்லங்காங்க இந்த முறை. அறுவடை சூப்பரான அறுவடைங்க இந்த முறை. பொல்லங்காய் கத்திரிக்காய் ரெண்டுமே சூப்பராக இருக்குதுங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.